ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இறுதியாக நம்ம செவன்த் ஸ்டாண்டர்ட் தேர்ட் டேர்மில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதியான ஆகுபெயரை இந்த கிளாஸில் நம்ம பார்க்க போகிறோம். ஆகுபெயர் அப்புறம் இரட்டை கிளவி அடுக்கு தொடரையும் நம்ம பார்க்க போகிறோம். இரட்டை கிளவி அடுக்கு தொடர் அதோட ஒப்பீடு இதோட இந்த ப கிளாஸ் முடியுது. ஸோ ஃபஸ்ட்டு ஆகுபெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல், ஏதோ ஒரு பேர் இருக்குது அதை மென்ஷன் பண்ணாமல் அதனோட தொடர்புடைய வேறொன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர். ஸோ பட்டப்பெயர்னு கூட வச்சுக்கலாம், ஆகு பெயரை பட்டப்பெயர்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுக்கு ரெண்டு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட் ஒன் வந்து தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் எக்ஸாம்பிள் வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இங்கே இங்கேயும் வெள்ளைன்னு இருக்குது, இங்கேயும் வெள்ளைங்கிற வேர்ட் இருக்குது ரெண்டு சென்டென்ஸ்லேயுமே. ஸோ இந்த வெள்ளை வந்து இயல்பான கலரை குறிக்குது, இயல்பான பெயர்ச்சொல் அப்படின்னு சொல்கிறாங்க. செகண்ட் ஒன் வெள்ளை அடித்தான்ங்கிறது வெள்ளைங்கிறது கலரை சொல்லாமல் சுண்ணாம்பை குறிக்குது. ஸோ வெள்ளை அடித்தான் அப்படின்னாலே, செவுத்துக்கு வெள்ளை அடித்தான் அப்படின்னாலே சுண்ணாம்பை குறிக்குது. இந்த மாதிரி ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகு பெயர் அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. இந்த ஆகு பெயர் எங்கெங்கெல்லாம் வரும், எங்கெங்கெல்லாம் உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆறு வகை பெயர்ச்சொல் என்னென்னு பார்த்தோம். பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயர், சினைப்பெயர், பண்பு பெயர், தொழில் பெயர். ஸோ இந்த ஆறு இடத்துலையுமே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுக்கும் எக்ஸ்ப்ளனேஷன் எக்ஸாம்பிளோட எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம பொருளாக பெயர் அதான் பார்க்க போகிறோம். அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து மல்லிகை சூடினால். மல்லிகைங்கிறது ஒரு உறுப்பு, சினை, சினை பெயர், அந்த செடியில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. அதை வந்து மல்லிகை சூடினால் அப்படின்னு ஓவராலாக முழு பொருளின் பெயர், ஒரு உறுப்பை வந்து அந்த முழு பொருளின் பெயராக எடுத்துக்கிறாங்க இல்லையா, குறிக்கிறாங்க மல்லிகை அப்படிங்கிறது. இவ்வாறு பொருளின் பெயர் வந்து அந்த சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது தான் என்னது, பொருளாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. பொருளாகு பெயருக்கு இன்னொரு பேர் என்னென்னா முதலாகு பெயர். பொருள் முதல் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பொருள் பொருள் இருந்தால் தான், முதல் இருந்தால் தான் பொருள் வாங்க முடியும். ஸோ பொருளாகு பெயர், முதலாகு பெயர் எப்படியாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ செகண்ட் வந்து இடவாகு பெயர். இடவாகு பெயர் என்ன அப்படின்னா, இந்த சடுகுடு போட்டியில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு அப்படிங்கிறது அந்த இடத்த சொல்லாமல் அந்த இடத்துக்கு டீமுக்குள்ள வீரர்களை, விளையாட்டு அணியை சொல்கிறாங்க இல்லையா, டீமை சொல்கிறாங்க. இது வந்து அதனால் இடவாகு பெயர். தமிழ்நாடு டீம் ஜெயிச்சிருச்சு, வின் பண்ணிட்டாங்க. ஸோ தமிழ்நாடை மென்ஷன் பண்ணுறாங்க அந்த டீமுக்கு, அது வந்து இடவாகு பெயர். ஸோ இந்தியாக்காரவங்க அப்படிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அந்த ஊர் ஊர் பேரை சொல்லி அந்த நாட்டுக்காரவங்க. ஸோ அதெல்லாம் ஆகு பெயர் தான். நெக்ஸ்ட்டு தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா காலவாகு பெயர். இதை வந்து கால காலவாகு பெயர்னால் டைமை மென்ஷன் பண்ணுறது தானே. டைம், மந்த்து, இயர் இதெல்லாம் படித்தோம் நம்ம. இதில் வந்து டிசம்பர் சூடினால், டிசம்பருங்கிறது அந்த மந்த்து. ஸோ காலப்பெயர். அக்காலத்தில் மலரும் பூவை குறிப்பதால் இது வந்து காலவாகு பெயர். இப்போ வந்து டிசம்பர் பூ டிசம்பரில் பூக்கிறது இல்லை, ஜான்வரியில் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் எக்ஸாம்பிளுக்கு இதை சொல்கிறாங்க, டிசம்பர் சூடினால். இது வந்து காலப்பெயர். நெக்ஸ்ட்டு ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னா ஆளுக்கு ஒரு பழம். தலைங்கிறது ஒரு உறுப்பு, சினை ஒரு ஆர்கன் இல்லையா? ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்னு சொல்லாமல் உறுப்பின் பெயரை சொல்லி பொருளுக்கு ஆகி வருது சினையாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. தலைக்கு ஒரு பழம் கொடு, ஆகி வருது இல்லையா? ஆளுக்கு ஒரு பழங்கிறதுக்கு பதில் தலைக்கு ஒரு பழம் கொடு. தலை அப்படின்னாலே ஒரு ஆள்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த் ஒன் பண்பாகு பெயர். பண்பு, இனிப்பு தின்றாள். இனிப்புங்கிறது ஸ்வீட்டு, இது வந்து பண்பு பெயர். இது வந்து என்னது? இனிப்புனா இனிப்பை சாப்பிடல, தின்பண்டம். தின்பண்டத்தை குறிப்பதால் இது வந்து பண்பாகு பெயர். தின்பண்டம் தின்றாள் அப்படின்னு சொல்லாமல் ஸ்வீட் சாப்பிட்டாங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அது வந்து என்னது? பண்பாகு பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு ஃபைனலாக சிக்ஸ்த் ஒன் பார்த்தீங்கன்னா தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். பொங்கல் அப்படிங்கிறது தள்ளல், அம் my guy why we அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? லாஸ்ட்டில் பொங்கல் அல் அல் அப்படிங்கிற விகுதி, விகுதியோடு முடியுது. இத்தொடரில் பொங்கல்னா பொங்குதல், இது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு நமக்கு தெரியும். அத்தொழிலால் உருவான உணவினை குறிப்பதால் இது தொழிலாகு பெயர். இது தொ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது பொங்கல் அப்படிங்கிறதே பொங்குதல், அது வந்து தொழிற்பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்ட்ரெஸ்டிங். நெக்ஸ்ட்டு தொழிலாகு பெயர். ஸோ எந்தெந்த இடத்துலலாம் ஆகு பெயர் வரும், ஆகு பெயர்னால் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். ரொம்ப சிம்பிளாக இருந்தது. நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா இரட்டை கிளவி. இதில் ஒரு பாட்டே இருக்குது சாங்லேயே, இது ரொம்ப ஈஸி. இங்கே எக்ஸாம்பிள் வந்து மூணு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. விறுவிறு, கலகல, மலமலை. இதுக்கு பார்த்தீங்கன்னா இன்பிட்வீன் இதுக்கு வந்து கேப் இல்லை, ஸ்பேஸ் இல்லை பாருங்கள். விருக்கு பக்கத்தில் ஸ்பேஸ் இல்லை, கலக்கு பக்கத்தில் அதெல்லாம் ஜாயிண்ட் ஆகி வருது. இதை நம்ம கவனிக்கணும். இணைந்து வரு வந்துள்ளன. ஓகேவா? இது வந்து ஒரு சென்டென்ஸ் மாதிரி மேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. விறு விறுவென நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களே கலகலவென மலமளவென. இதில் மூணு சென்டென்ஸும் இங்கே எழுதி கொடுத்துருக்காங்க. பிரித்து பார்த்தால் என்ன செய்யலை, பொருள் தரவில்லை. இந்த மாதிரி பிரித்தா பொருள் தராதது தான் இரட்டையாக இணைந்து வரும், ரெண்டுக்கு மேலே வரவும் வராது. ஸோ ரெண்டு மட்டும் தான் வரும், கேப் இல்லாமல் வரும். பிரித்து பார்த்தா பொருள் தராது, அதுதான் இரட்டை கிளவி. ஓகே, நெக்ஸ்ட் அடுக்கு தொடர்னா என்னென்னா, ஏதோ ஒரு பயத்தின் காரணமாகவோ, அச்சம், பயம், வெகுளி, இந்த மாதிரி ரீசன்னால் என்னது, ஒரு வேர்டை வந்து ரிப்பீட்டடாக சொல்கிறது, மூணு டைமோ நாலு டைமோ அஞ்சு டைமோ. ஆனால் இங்கே கேப் வருது பாருங்கள், ஸ்பேஸ் விட்டு சொல்கிறாங்க. எங்கே எங்கே, இல்லை இல்லை, பிடி பிடி பிடி. ஸோ ரெண்டுக்கு மேற்பட்டு மூணுக்கு மேற்பட்டு இதெல்லாம் சொல்கிறது வந்து அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து இவ்வாறு இந்த இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க. அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் வந்து ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதே அடுக்குத்தொடர். பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பொருளுடையது. இதெல்லாம் பொருள் உடையது. இரட்டை கிளவி வந்து பொருள் அல்லாதது. அடுக்குத்தொடர் வந்து பொருள் உடையது. ஸோ இங்கே ஒப்பீடு கம்பேரிசன் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா, அடுக்கு தொடரை பார்த்தீங்கன்னா தனித்தனியாக பிரித்து பார்த்தாலும் பொருள் உண்டு, இதுக்கு வந்து பொருள் தருவதில்லை. இரண்டு முதல் நான்கு வரை வரும். இதில் வந்து ஒரு சொல் ரெண்டு முறை மட்டுமே வரும். இது வந்து அடுக்கு தொடரில் பார்த்தீங்கன்னா தனித்தனியே நிற்கும், இது வந்து இணைந்தே நிற்கும் இரட்டை கிளவியில். நெக்ஸ்ட் அடுக்கு தொடர் வந்து விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் இந்த பொருள்கள் காரணமாக வந்து வரும். இந்த ரீசன்னால் பயம், அவலம் இந்த மாதிரி எக்ஸ்க்ளமேஷன் அப்படின்னு கூட இதை சொல்லலாம். இரட்டை கிளவி வந்து வினைக்கு அடமொழியாக அடைமொழியாக குறிப்பு பொருளில் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடைமொழியாக வரும். மலமல, கலகல, சலசல, பல பல அந்த மாதிரி. ஸோ டூ டைம்ஸ் தான் வரும், அதுக்கு மேலே வராது. இதான் இரட்டை கிளவிக்கும் அடுக்கு தொடருக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஸோ இதை வந்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ எது எதுக்கெலாம் ஆகு பெயர்னா என்ன, ஒரு பொருளை குறிக்காமல் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறொன்றிற்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். இது ஆறு இடங்களில் வரும். என்னென்ன அப்படிங்கிறத எளிமையாக பார்த்துட்டோம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் எயிட் ஸ்டாண்டர்டில் சந்திப்போம். நன்றி.